ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு சாமி சிலைகள் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இப்போ இந்த சரஸ்வதி பூஜை குழு வைக்கலாம் அப்படின்றதுல வாங்கிட்டு வந்தோம். அப்படி வாங்கும்போது பார்த்திங்கன்னா அன்னபூரணி வாங்கினோம். இவங்க வந்து பித்தளையில் வாங்கியிருக்கோம். இவங்க வந்து 650 ரூபாய் ரேட்டு. அன்னபூரணி வந்து 650 ரூபாய். சரஸ்வதி 380 ரூபா தான். இவங்க 380, 380 ரூபாய். அடுத்து அம்மன் வந்து கொஞ்சம் அந்த பாலிஷ் போயிருந்துச்சு, அம்மன் சிலையும் வாங்கியிருக்கோம். இவங்க வந்து 190 தான். கொஞ்சம் பாலிஷ் பண்ணணும், கலர் ஷேடாக இருக்குது. நாங்கள் வேறு பார்த்தோம், கிடைக்கல. இல்லை, இவங்க வந்து 650 ரூபாய் வந்து அன்னபூரணி, சரஸ்வதி 380, தென் அம்மன் வந்து 190 ஃப்ரெண்ட்ஸ், 190 ரூபாய். பிடிச்சிருந்தா நம்ம சிலைகளை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.